தக்க வம்புல மாட்டிக்கிட்டு நிக்கிறையே மாந்தோப்பு சந்துல, மாட்டிக்கிட்டு நிக்கிறையே மாந்தோப்பு சந்துல.
யோ, நிலந்தா ராக்காய் கிழவிக்கு சொந்தம் கோர்ட்ல தீர்ப்பாயிடுச்சு. ரோடு கூட உங்களுக்கு சொந்தம் தீர்ப்பாயிடுச்சா? எப்படியா போறது?
வேணும்னா இடுப்புல தூக்கிட்டு போய் இறக்கி விடவா?
உனக்கு என்ன திமிரா?
ஏய், யாருக்கு திமிருன்ற?
ஐயோ, சீக்கிரம் வாங்கடி.
போடு போடு. ஆடி ஆடி தக்கலாத்தி பழத்தை எல்லாம் மிஸ்ஸிங்களடி. பொம்பளை ஆடுவீங்க.
ஏ பூச்சி, உண்மையை சொல்லு.
சொல்லு.
வண்டிக்கு மை போட்டியா, கடையாணிய மாட்டினியா இல்லையா?
நான் போடாம வேகமா போடுவேன். கேள்வி கேட்கிறேன், கேள்வி.
மாட்டினா எப்படிடா சக்கரம் கண்டு விழும்?
ஐயா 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 புரிஞ்சுக்கிட்டே சொல்லிக்கலாம்.
ஏண்டா இப்ப நான் ஆத்தாக்கு என்ன பதில் சொல்றது? இந்த பூச்சி காலையே அடிச்சு உன் மண்டைய பொளந்துடுறேன் பாரு.
முத்துக்கால, நான் யார் தெரியுமா?
என்ன யாரு
உன் காலுக்கு செருப்புப்பா.
அந்த செருப்பாலே அடிச்சு பிச்சு விடுவேன். சக்கரத்தை தூக்குடா. ஐயோ, காய்கறி எல்லாம் போச்சே.
ஆஹா, வாழ்க்கையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே.
ஏய், சக்கரத்தை தூக்க சொன்னா தத்துவ பாட்டா பாடிட்டு இருக்க.
இருப்பா இருப்பா
தண்ணியிலேயே முக்கி மதக்க விட்டுறான் பாரு. பாடுற வாய் கிழிச்சடா.
இருப்பா.
ஐயோ ஐயோ,
ஏடா, கடையாணி கலண்டது கூட தெரியாம வண்டி ஓட்டிக்கிட்டு போனா வண்டி கூட செய்யாம என்னடா செய்யும்? ஆமா, கிளவி சொத்து தானே, பாழா போனா போட்டும்னு சொன்னியாமே. நீ இல்லைன்னா நான் கஞ்சிக்கே சிங்கி அடிப்பேன்னு வேற சொன்னியாமே.
நீ வங்கி அடிப்பேன்னு, நீ சோத்துக்கு சிங்கி அடிப்பேன்னு நான் சொன்னேன்னு யார் சொன்னது?
பூஞ்சால தாண்டா வந்து சொல்லிட்டு இந்த கடையாணி கொடுத்துட்டு போனா.
ஓஹோ, அந்த மங்கி பண்ண வேலையா அது?
முத்துக்கால பூஞ்சோல உண்ட வம்புறுத்தம் இல்லாம வகையா உன்னை மாட்டி விட்டு போயிடுச்சு பாத்தியா?
ஏத்தா, அந்த பொண்ணுதான் அப்படி சொல்லிச்சுட்டு நீ வந்து என்ன கேக்குறிய? நான் உன்னை பத்தி அப்படியெல்லாம் பேசுவேனா? கொஞ்சம் பண்ண யோசிச்சு பாத்தியா? எவனாவது கடையானையை கழட்டி போட்டு வண்டியை ஓட்டி கவுந்தடிச்சு விழுவானா? நல்லா யோசிச்சு பாரு.
ஆமா, கடையானை கழட்டி போட்டு விழுவானா?
ம்
அவளுக்கு பூஞ்சோலைன்னு பேர் வச்சதுக்கு பூரான வச்சுக்கிறான் அப்பா. இங்க வர்றா, உனக்கு கூட அழகாரமா போச்சா? என்ன பார்த்தா நில்லு.
சிரிக்கு மகளுக்கு என்ன லொள்ளு பாத்தியா?
ம்
அவ தலை பேன் எடுத்து எந்த தலையிலே விட்டுட்டு போயிட்டாளே. இருக்கட்டும்.
டேய், உனக்கு ஒரு ஆளுக்கு பஞ்சாயத்து சொல்றதுக்குள்ள விடிஞ்சு போயிரும் போல இருக்கு. விஷயத்தை சொல்றா.
ஐயா, தெரியாத்தனமா ரெண்டு பொண்டாட்டியை கட்டிக்கிட்டங்க. வீட்டுல எந்த நேரமும் சண்டைங்க, தெருவே நாரி போகுதுங்க, சமாளிக்க முடியலங்க ஐயா.
டேய் முத்து, இப்ப நமக்கு ரெண்டு வீடு இருக்குன்னு வச்சுக்க. ஒண்ணுல நம்ம குடி இருக்கிறோம், இன்னொன்னு வாடகை கூடுறோம்.
ஆமாங்க.
அது மாதிரி நமக்கு ரெண்டு வண்டி மாடு இருக்குன்னு வையி, ஒன்ன நம்ம உபயோகப்படுத்துறோம், இன்னொன்னு வாடகை கூடுறோம்.
ஆமாங்க.
அது மாதிரி ஒரு ரெண்டு பொண்டாட்டியில ஒருத்திய வீட்டோட வச்சுக்க, அப்பதான் பிரச்சனை வராது. டேய், மனுஷன் இருந்தா என்ன மாதிரி இருக்கணும்டா. என்ன யாராவது ஒரு குறை சொல்ல முடியுமா?
பட்டிக்காரர, ஒரு அம்மா நீதி கேட்டு வந்திருக்காங்க,
நீதி வேணும்னா கோர்ட்டுக்கு போக சொல்லு, மனு கொடுக்கறதுனா மந்திரிகிட்ட போக சொல்லு.
மனு கொடுக்க வந்திருக்காங்க. மந்திரி கலெக்டர் கொடுத்தா வருஷ கணக்காகும், உங்கள்ட்ட கொடுத்தா உடனே நடக்கும். ஏமா இங்க வா, ஐயாட்ட கொடுமா.
யோ பட்டைக்காரரே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அதை எழுதி வைக்கிறேன் இதை எழுதி வைக்கிறேன்னு சொல்லி தாலியும் கட்டாம என்னை ஏமாத்திட்டே திரியிற. ஊருக்கு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்க. உனக்கு எனக்கு தொடர்பு இருக்குங்கிற விஷயத்த ஊரை கூட்டி உன் மானத்தை வாங்கல. என் பேர் கரகாட்டக்காரி கனகவல்லி இல்ல. ம்.
ஏங்க அழுகுறீங்க? மனுவை படிச்சவன் அவர் மனசு உருகிருச்சு, அப்படித்தானங்க?
அப்படி என்னதாங்க அந்த மனுவில் எழுதியிருக்கு?
கொடுங்க, அவங்களும் படிக்கட்டான்.
டேய், இது மராட்டியில் எழுதியிருக்கு, உங்களுக்கு எல்லாம் புரியாது.
அப்ப நீ சொல்லுமா.
டேய் பாப்பா.
ஏங்க பஞ்சாயத்துக்கு வந்தாச்சு, அப்புறம் ஏன் மூடி மறைக்கீங்க?
டேய், நான் எதடா மூடி மறைச்ச பாப்பான்னு தான்டா சொன்னேன். நீ தைரியமா வீட்டுக்கு போ. அவ எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு உன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன். என்ன நம்பு.
இத பாருங்க, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் சாட்சி. நான் வாரேன்.
பட்டேக்கரையா வரையா?
டேய் நீ இருற, உங்ககிட்ட கொஞ்சம் நான் தனியா பேசணும்.
நாம அப்புறம் பேசிடுமே.
இல்ல இப்பவே நான் பேசியாகணும்.
நம்மள்ட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு?
நிறைய இருக்கு, வா. அவளுக்கு தான் எழுத படிக்க தெரியாதே. இந்த லெட்டர் யார் எழுதி கொடுத்தது?
நான் தான் எழுதி கொடுத்தேன்.
நீயா? உன்ன
என்னப்பா என்னப்பா என்னவே பயமுறுத்துற? அடி என்ன சாதாரண அடியா? வறுமை அடி, வலி இருக்கத்தான் செய்யும்.
மெதுவா.
ஐயப்பா எப்பா வெள்ளங்க வருதுப்பா.
என்ன எங்க?
பின்னால பின்னால. ஆஹா, வர்ற வேகமே சரியில்லையே. அன்னைக்கு காது, இன்னைக்கு என்னவோ. ஏமா நீங்க அன்னைக்கு என் காதை கிழிச்சிட்டீங்க. உங்க சித்தப்பா என்னடா முத்துக்கால காலை வீங்க வச்சுட்டாரு. உங்க குடும்பத்துல நீங்க என்னதான் நடத்திக்கிட்டு இருக்கீங்க?
நடந்த விஷயம் எல்லாம் கேள்விப்பட்டேன், மனசுக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. என்னதான் இருந்தாலும் என் சித்தப்பா செஞ்சது தப்புதான். நான் எந்த விஷயத்தையும் என் சித்தப்பா கிட்ட சொல்லல.
ஏன் சொல்லி பாரு, ஒண்ணு சொல்றேம்மா, முத்துக்காலைக்கு மட்டும் கம்பு சுத்த தெரிஞ்சு நடக்கிற கதையே வேற. ஆமா,
பூச்சி, இந்த சுத்து வட்டாரத்திலேயே சிலம்பு கத்து கொடுக்கறதுல விவரமான வாத்தியார் யாரு?
செத்தவனை எழுப்பி கேட்டா கூட சொல்லி போடுவான் சிலம்புக்கு வாத்தியார் வீரனூர் சங்கியான்னு. ஆனா அவர் நம்மளுக்கு கத்துக் கொடுக்க மாட்டாரு.
ஏன் கத்து கொடுக்க அவருக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துட்டு போறோம். அவரை எப்படியும் சம்மதிக்க வைக்கணும். நான் சிலம்பு கத்தே ஆகணும்.
சரிதா, நடக்கிற கதையை பேசு முத்துக்கால.
ஏன் நடக்காது? நான் என் மாமா கிட்ட சொல்லி கத்து கொடுக்க சொல்றேன். ஏன் என் மேல நம்பிக்கை இல்லையா? நான் சொன்னா என் மாமா கேட்பாரு, என் பேச்ச தட்டவே மாட்டாரு.
அது உண்மைதாப்பா. அவர் மட்டும் உனக்கு கத்து கொடுத்துட்டாருன்னு வச்சுக்க, ஒரு கம்பை வச்சு நூறு வீச்சர் வேலை சமாளிக்கலாமையா.
கரெக்டா சொன்னையா. நான் இப்பவே போய் என் மாமா கிட்ட சொல்லிடுறேன். வெள்ளிக்கிழமை நல்ல முகூர்த்த நாள், கூட்டிட்டு வந்துரு. நான் உங்களுக்காக என் மாமா வீட்டுல காத்துட்டு இருக்கேன். என்ன?
பொல்லம்மா பார்த்து போதாயே.
கூச்சப்படாம சாப்பிடுங்க.
நான் சோத்துல மட்டும் கூச்சே பட மாட்டேன். ஊற்றுங்க குழம்ப. ம் ம் ம்.
ஏண்டி இந்த துரோகி பயலுக்கு நடுவேட்டில் உட்கார வச்சு நீ விருந்து போடுறியா?
அட சும்மா இருங்க. நீங்க திரும்ப வீட்டுக்கு வந்தா யாருக்காவது சோறு போடுறதா வேண்டிக்கிட்டேன்.
அதுக்கு தெருவில் எத்தனை பிச்சைக்கார பையன் இருக்கான், அவனை கூப்பிட்டு போட வேண்டியதானே?
அப்ப இவருக்கு போடுங்க.
டேய் வாயிலே மிதிச்சிருவேன்.
ஐயோ பேசாம இருங்க. இந்த பிஞ்சு முகத்தை பார்த்துமா கோவப்படுறீங்க?
பிஞ்சு முகமா இது? பிஞ்சு போன முகம். டேய் எந்த மேல, டேய் அதை அப்படியே வச்சுட்டு போடா.
ம், நான் தர மாட்டேன்.
டேய் நான் சாப்பிடணும்டா.
நாய்க்கு போட்டாலும் போடவனே தவிர உங்களுக்கு தர மாட்டேன்.
டேய் சொன்னா கேடுடா.
மனு கொடுத்ததுனால தானே மனசு மாறி வந்தீங்க.
மனசு மாறி வரல, மனசு கொதிச்சு போய் வந்திருக்கிற. நீ மட்டும் இல்ல, ரொம்ப ஊர்வசி எவ வந்தாலும் என் மனசை மாத்த முடியாது, ஏற எடுத்தும் பார்க்க மாட்டேன்.
வேணாண்டி அம்பள பாவம், வாங்காத என்னோட சாபம்.
ஆ பட்டேன். ஐயோ
டேய் நில்றா, உன்னை தாண்டா நான் தேடிட்டு இருக்கேன். நில்றா படுவா, நில்றா. டேய் டேய் நில்லு, நில்றா நில்றா நில்றா.
ஐயோ
அடிங்க பெருச்சாடி உன்ன. என்னடா அது? டேய் குடிக்கிறத விட்டுட்டேன்னு சொன்ன, இப்ப கள்ளச்சாராயம் எங்காச்சும் விக்க ஆரம்பிச்சிட்டியா? உன்னை எல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா தானே திருந்துவீங்க.
ஐயா, இது இளநீங்க.
இது இளநியா? போய் சொல்ற
அடிக்காதீங்க அடிக்காதீங்க. சத்தியமா இது இளநீதாங்க. வேணா குடிச்சு பாருங்க.
இளநீ தானா? சரி கொண்டா.
ஆ குடிங்க.
ஏண்டா சாராயத்தை இளநீன்னு சொன்னதும் இல்லாம என்ன வேற குடிக்க வச்சிட்டியாடா?
அவளையும் குடிச்ச பிறகு சொல்றீங்க.
எதையுமே அரையும் குறையுமே வைக்க கூடாதுன்னு என் கணக்கு சொல்லியிருக்கா. என்ன குடிக்க வச்சிட்டியாடா?
ஐயோ ஓடியாங்க.
என்ன சாராயத்தை குடிக்க வச்சிட்டியாடா?
ஐயோ காப்பாத்துங்க. பட்டைக்கார தண்ணி போட்டு அடிக்கிறாரு.
பாவி, என்ன குடிக்க வச்சிட்டியாடா?
பட்டைக்கார தண்ணி போட்டு அடிக்கிறாரு. ஐயோ ஓடியாங்களே.
என்ன குடிக்க வச்சிட்டியா? என்ன குடிக்க வச்சிட்டியாடா?
பட்டைக்கார தண்ணி போட்டு அடிக்கிறாங்க.
யோ
என்ன நீங்க தண்ணி போட்டீங்களா? நம்பவே முடியலையே.
யோ நான் குடிக்கலையா சொல்றேன். டேய்
கூட்டமா இருக்காங்க.
போயா,
வாங்க வாங்க வாங்கய்யா.
யோ என்னையா கூட்டுறீங்க?
ஐயா பட்டைக்கார தண்ணியை போட்டு அடிக்காருங்க.
சத்தியமா நான் தண்ணி போட்டு அடிக்கலீங்க.
நீங்க ஊத சொல்லுங்க.
டேய் துருத்தி வாயா ஊதியா விடுறேன்.
யோ ஊதியா பாக்கலாம்.
B B B
P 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
யோ நிறுத்தியா? பெரிய தில்லானா மோகனாம்பாள் சிவாஜி கணேசன் நினைப்பா? வாய ஊதியானா நாதஸ்வரமா ஊதுறேன். ஐயோ, நாத்தா. என்னய்யா
உங்க வாய் நாறுதுங்க.
நிறைய ஸ்டேஷனுக்கு.
போலீஸ்காரர் சார், படகலச்சாம் பரம்பரை பட்டைக்காரன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க?
ஆமா.
அது நான் தாங்க.
அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு ஒண்ணு இல்லைங்க, நீங்க பார்த்து மன்னிச்சு விடலாமுங்க, மன்னிக்காமலும் விடலாங்க.
தண்டிச்சே ஆகணும்.
போனா
அங்க என்னையா முறைக்கிற? ஏரியா சைக்கிள்ல
முன்னாடிங்களா பின்னாடிங்களா?
உங்க சௌரியம் எப்படியோ அப்படி செய்யுங்க.
அப்படியே செய்யறேங்க.
ஆமாங்க. பட்டேக்காரனா வா, உன்னை பட்டேக்காரன்.
போயா.
யோ யோ
மருந்து குடிப்பா. ஆ காட்டு. ஆ ஆ. ச்சே, என்ன நீ புள்ளையா நீ? இப்படி அடம் பிடிக்கிறீங்க? பாரு, மூதே மூதே.
ஏமா புள்ளை போட்டு அடிக்கிற?
மருந்து குடிதா குடிக்க மாட்டேங்கிறாங்க.
குடிக்க மாட்டேங்கிறானா?
ஆமாங்க.
பிள்ளைகளுக்கெல்லாம் மருந்து எப்படி குடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும். குடு. ராஜா இங்க பாரு, பாருடா நான் எப்படி குடிக்கிறேன்னு. ம், நீயும் அப்படியே குடிக்கணே. இந்தா குடி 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 குடி. ஆ, இப்ப எப்படி குடிச்சான்? குடி. ஆ, பாத்தியா?
என்ன ஒரு தாயால செய்ய முடியாது, நீங்க செஞ்சு விட்டீங்களே, எப்படி?
அதான்டா, எதை எதை எப்படி எப்படி செய்யணுமோ அது அதுக்குன்னு முறை இருக்கு. இந்த மாதிரி குழந்தைங்க விஷயத்துல மட்டும் நம்மளும் குழந்தையாவே மாறிடணும்.
ஓஹோ.
விலகுமா.
பட்டைக்காரனை காப்பாத்துங்க.
ஏமா, ஒரு ஆம்பளை போட்டு இத்தனை பொம்பளை அடிக்கலாமா?
இந்த பாவி பையன் செஞ்ச காரியத்துக்கு அருவாமனையில காய் நறுக்கிற மாதிரி நறுக்கணும்.
என்னது அருவாமனையில நறுக்கணுமா?
ஆமா.
அப்படி என்னடா செஞ்ச?
பட்டைக்கார, இந்த அம்மா குழந்தைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏமா குழந்தைய போட்டு அடிக்கிறேன்னு கேட்டேன். குழந்தை பால் குடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
ஏன்டா உனக்கு அறிவு இருக்காடா?
நீங்க தானே சொன்னீங்க குழந்தை விஷயத்துல குழந்தையா மாறினோம்னு.
பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது.
மகாமுனி மதுரை வீரா கன்னியாத்தா கருப்புராயா, நாளை காலையில பொழுது விடிஞ்ச உடனே ஊருக்குள்ள திருவிழா நடக்க போகுது. கொடி கட்டி கொடி இருக்கிறேங்கிற பேர்ல அருவாள் எடுத்துட்டு ஒவ்வொருத்தர் எத்தனை தலையை சீவ போறானுங்களோ. தப்பி தவறி அருவாள் ஏன் தலை பக்கம் வந்தா ஏன் தலை என்ன ஆகுறது? அதான் இன்னைக்கே தப்பிச்சுக்கோ பொழைச்சுக்கோன்னு ஓடுறேன்.
யார் பேசுறது?
மதுரை வீரா, என்ன தெரியலையா? நான் தான் படகல சாம்பரம்பர பட்டையக்காரன்.
படகலச்சா படகலச்சான்னு சொல்றியே, அது எந்த படை? சிறங்கு படையா இல்ல சொறி படையா?
உங்ககிட்ட தான் சொரிஞ்சுக்க வருவோமா? எங்களுக்கு கை இல்லையா? அரிக்கிற இடத்துல சொரிஞ்சுக்க மாட்டோமா? என்ன மதுரை வீரா விளையாடுற, உனக்கு தெரியாதா?
சரிப்பா, போறதா போற, ஒரு குறை வச்சுட்டு போறியப்பா.
நான் யாருக்கு எந்த குறையும் வைக்கலையே சாமி.
என்னது வைக்கலையா? கணக்குக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் எழுதி வைக்கணும்னு சொன்னியே, வச்சியா?
கனகுக்கா?
ஆமாங்க, பொண்ணை கொடுத்தீங்க, பொருளை கொடுத்தீங்க, நிலத்தை கொடுக்காம போனா எப்படி பரிச்சால் குடும்பம் நடத்துவான்?
பெருச்சாளிக்கு ஒரு பொந்து போதாதா மதுரை வீரா? மதுரை வீரா, அது என்ன ஒரு மரப்பாம்பு படுத்திருக்குதே?
பாம்பா? ஐயோ அம்மா, எவ்வளவு பெருசு! ஐயோ, எங்க எங்க எந்த இடத்துல இருக்கு?
டேய், மதுரை வீர சிலைக்கு பின்னால் இருந்து என்ன ஏமாத்தல நான் பாக்குறேன். எத்தனை நாளா நடக்குது இது?
இது பராசக்தி காலத்துல இருந்து நடக்குங்க.
ஓ, அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஜனங்களை பேசியே ஏமாத்திட்டு இருக்கீங்களா? உன்ன சாவு கொடுக்கறதா வேண்டுதல், உன் குலதெய்வத்தை வேண்டிக்க.
ஐயோ, என்ன செய்ய போறீங்க?
டேய், ஏன்டா என் கால்ல விடுற?
நீங்க தாங்க என் குலதெய்வம்.
டேய், இந்த காக்கா பிடிக்கிற வேலையில என்கிட்ட வச்சுக்காத. எனக்கு பிளேக் நோயின்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்தேல்ல, உன்னை நான் விடவே மாட்டேன். டேய், விட மாட்டேன்.
ஐயோ, இனிமே பிளேக்னு சொல்ல மாட்டேன், பச்சை வதம்னு சொல்லிடுறேன்.
சொல்லுவியா?
விட்டுருங்க.
சொல்லுவியா? சொல்லுவியா நீ?
ஐயோ விட்டுருங்க. ஐயோ.